இலங்கை தெற்காசிய வலயத்தில் பூகோள விநியோக மத்திய நிலையமாகவும் தீவாகவும் இருப்பது சுற்றுலாத்துறையின் கவர்ச்சியை பெறுவதற்கு வாய்ப்பாக அமைந்துள்ளது. அதற்கமைய 2024ஆம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டுக்கு 19,01,988 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இதில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தே வருகை தந்துள்ளனர். அவ்வெண்ணிக்கை 3,83,267 பேருக்கும் அதிகமாகும். இரண்டாம் இடத்தில் அதிக சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நாடாக ரஷ்யா உள்ளது. அங்கிருந்து 1,80,414 பேர் வருகை தந்துள்ளனர். ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 1,66,999க்கும் அதிகமானோர் வருகை தந்துள்ளனர். இவ்வருடத்தின் நவம்பர் மாதத்தில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,84,158 ஆகும். அதேபோல் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு 97,115 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தருவது கட்டம் கட்டமாக அதிகரித்துள்ளதாக தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. சுற்றுலா பயணிகளின் வருகையை 40 லட்சமாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் விசேட பல வேலைத்திட்டங்களை ஆரம்பித்துள்ளது.